Hi friends, welcome to Salomi Sweety channel. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஊருக்கு தான். இது வந்து கடலூர். சன்ரைஸ் பார்க்கறதுக்காக அங்கே உட்காந்துருக்கோம். விடியற்காலை ரெண்டரை மணிக்கு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோம். நாங்கள் ஆறு மணிக்கெலாம் அங்கே போயிட்டோம். வர வழியில் டயர் வேறு பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சன்ரைஸ் காமிக்கிறதுக்காக தான், பார்க்கறதுக்காக தான் சீக்கிரமாக வந்தோம். ஆக்சுவலி நாங்கள் வேளாங்கண்ணி போயிட்டுருக்கோம். இதான் சன்ரைஸ், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் கூட மார்னிங் வந்திருந்தால் இன்னும் கூட வியூஸ் அழகாக இருந்திருக்கும். இந்த கடலில் அதை பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து வந்து வேளாங்கண்ணி போகலான்னு சொல்லி தான் இந்த ட்ரிப்பே நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி மூணு நாள் ட்ரிப்பு இது. போக ஒரு நாள், தங்க ஒரு நாள், வர ஒரு நாள். பாருங்கள் அந்த சன் எவ்வளோ அழகாக ரைஸ் ஆகுதுன்னு. இதை பார்க்கும்போது சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. மனசு ரொம்ப லேசான மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் பசங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. நான், எங்கள் மச்சனை, அப்புறம் எங்கள் எதிர் வீட்டில் இருக்க ரெண்டு பொண்ணுங்க தான் போனோம். அதுங்க ஒரே அமக்கலம் பண்ணிவிட்டு அங்கே ஒரே விளையாடிட்டு இருந்தாங்க. அவள் வந்து விளையாடிட்டா பீச்சில். இந்த துணியை காய வைக்கணும், இல்லைன்னா காரில் ஏறக்கூடாதுன்னு சொன்னனால அந்த துணியை அவள் அப்படி காய வச்சுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் போயிட்டோம். நாங்கள்லாம் போயிட்டு இருக்கும் போது ஒரே ஃபன்னு தான். இவங்க ஒரு கிண்டல் பண்ணுறதும் அவங்க கிண்டல் பண்ணுறதும் அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக நாங்கள் வந்து போயிட்டோம். நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா பூம்புகார் கிட்ட போயிட்டோம். போகும்போது ஒரு வில்லேஜ் கிட்ட பார்த்தோம். இந்த ஆலமரம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டிலேருந்தே புளி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். சமைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் கூட நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சிக்கன் மட்டும் அங்கேயே வாங்கி சமைச்சி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோம். புளி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போனதுனால ரொம்ப சௌகரியமாக போயிடுச்சு. இவங்கெல்லாம் போய் அங்கே சுற்றி பார்த்துட்டு வராங்க. என் ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அவங்க டயர்டாக இருந்தனால அவங்க மட்டும் படுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தோம். கோடி மட்டும் எப்பவும் போல் கடலை போட்டுட்டு இருந்தா. அவங்கள வந்து நான் காமிக்கக்கூடாதான், ஏன்னா ஃபில்ட்ரு போடாமல் நான் எடுக்கிறேன்னா, நீ ஃபில்ட்ரு போட்டு எடுத்தால் என் வீடியோ வீடியோவில் மூஞ்ச காமி, இல்லைன்னா காமிக்காதான்னு சொல்லுதுங்க. நான் எப்போவுமே ஃபில்ட்ரு யூஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்ன லஞ்சு அப்படின்னு பார்த்தா புளி சாதம், அதுக்கு நல்லா பெப்பர் போட்டு தூக்கலாக சிக்கன் கிரேவி செஞ்சுருந்தேன். அதை சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு அங்கேயே படுத்து கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து போயிட்டோம். எல்லோரும் போகும்போதே கொஞ்சம் டயர்டாக இருந்தோம். ஏன்னு சொன்னால் விடிய காலைல ரெண்டு மணிக்கு கிளம்புனோம். நாங்கள் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அதனால் என்ன பண்ணுறது, தூக்கம் வந்துன்னு இருந்துச்சு. ஆனால் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் தூங்குனாங்க. ஏன்னா அவங்க தானே வண்டி ஓட்டணும் அப்படின்றதுக்காக அவங்க மட்டும் தூங்கவே தூ இங்கே வந்து தூங்குனாங்க, காரில் தூங்கல. நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு காரில் தூங்கிட்டு போனோம். இது வந்து பூம்புகார் பீச்சு. இருக்கிறதுலே ரொம்ப க்ளீனான பீச் எது அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சொல்லுவேன் கண்டிப்பாக பூம்புகார் பீச் தான். உண்மையாகவே சின்ன பீச்சாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. நீங்கள் இந்த இடத்த பார்க்காதீங்க, பீச்சை பாருங்கள். எந்த ஒரு அழுக்கு குப்பை எதுவுமே இல்லை. ஆனால் வேளாங்கண்ணி பீச்செல்லாம் ஐயோ சொல்லவே வேணாம், அவ்வளோ அழுக்காக இருக்கும் அங்கெல்லாம். நான் இங்கே வந்து அப்படி இல்லவே இல்லை, ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தரகம்பாடியோ ஏதோ சொன்னாங்க, அங்கே போய் பார்த்தோம். அந்த இடத்துலையும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து துறைமுகம் அப்படின்னு சொன்னாங்க, அங்கே போனோம். அந்த இடமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்தோம். நிறைய போட்லாம் இருந்துச்சு, நின்றுச்சு துறைமுகத்தில். பெரிய பெரிய போட்டு, பெரிய பெரிய வீடுங்க இருக்கிற மாதிரி போட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு எல் போகும்போது எங்கெங்கே என்னென்ன ஊர் இருக்கோ அந்த அந்த ஊருங்களை போய் பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் அவ்வளோதான், சும்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் அங்கே நிற்போம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் எப்பவும் போல் வேளாங்கண்ணிக்கு கிளம்பினே இருந்தோம். போகிற வழியில் அங்கங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னனால அங்கங்கே நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இது வந்து காரைக்கால் போகிற வழி. ஆக்சுவலி காரைக்கால் தான் இது. நம்ம காரைக்கால்னு போட்டிருக்கு பாருங்கள், நான் காரைக்கால் கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து போயிட்டு நான் நாங்கள் நேராக போனோம். அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், அப்புறம் அப்புறம் வேளாங்கண்ணி, அதுக்கப்புறம் வேளாங்கண்ணி வந்துச்சு. நாங்கள் நாகப்பட்டினத்தில் இறங்கும் போதே லைட்டாக மழை இருந்துச்சு. போக போக ஹெவியாக இருந்துச்சு ரெயின். ஆனால் போக நாங்கள் போய் வேளாங்கண்ணியில் இறங்கும் போதே செம்ம மழை. என்னடா இப்படி வந்துட்டோமே, நமக்கு ரூம் கிடைக்குமா அப்படின்லாம் நினச்சோம். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு ரூம் உடனே கிடச்சிருச்சு. ஏன்னா நாங்கள் போனது லாஸ்ட் மினிட்ஸ்லன்றனால நிறைய பேர் வெக்கேட் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. அதனால எங்களுக்கு ரூம் வந்து கிடச்சிருச்சு. இதோ மழை பாருங்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட டீ வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டால், ஐயோ மழைக்கு முன்னாடி நம்ம போயிடலாம், அங்கே போய் எது வேணாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு டீ பிரேக் கூட இல்லாமல் நாங்கள் போனோம். ஆனால் அங்கே போகும்போதே ஒரு ஹாப்பி வந்துருச்சு. மழை இருந்தான்னா எது இருந்தானே இறங்கி ஆடணும் போல் இருந்துச்சு. ஆனால் என் ஹஸ்பண்ட் விடலை, வேணாம் இப்போ தான் வந்திருக்கோம், வந்தோடனே படுத்துக்க போகிறீங்க, நாங்கள் அப்புறம் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். இறங்குன உடனே மழை தான். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இதை நான் வந்து ஷார்ட்ஸாகவும் போட்டிருப்பேன் அந்த சாங்கோட. வந்துட்டோம் வந்துட்டோம் நெருங்கி வந்துட்டோம், நாகப்பட்டினம் கடந்து வந்துட்டோம்னு ஒரு சாங் இருக்கும், அதை ஷார்ட்ஸாகவும் போட்டிருப்பேன். எல்லா கோயிலுக்கும் போய் என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு டே இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நாங்கள் போய் இறங்குனது வரைக்கும் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து நான் லைவ் போட்டிருக்கேன், அதை போய் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, லைவ்ல இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு டே மட்டும்தான். அடுத்த நாளோட இதை இன்னொரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். என் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனிமேலும் சலோமி ஸ்வீட்டியோட அட்ராசிட்டிஸ் தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் கீப் இன் டச், என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க. எல்லாரும் சொல்கிறாங்க நீ இவ்வளோ ஷார்ட் பீரியடில் வளர்ந்துட்டேன்னு. நிறைய பேருக்கு எல்லா கஷ்டத்தையும் சாமி உடனே கொடுத்துட மாட்டார்ல. ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தில் ஹாப்பி கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த விஷயத்தில் சாமி ஹாப்பி கொடுத்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். Thank you, have a great day. இந்த டே மாதிரி எல்லா டேவும் எல்லாருக்கும் அமைய நானும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. பாய். நாங்கள் போய் இறங்கும் போது இவ்வளோ மழை தாங்க பேஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனாலும் பயங்கர ஹாப்பி இங்கே போனதில். மனசு ரொம்ப லேசான மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ கஷ்டங்கள் மத்தியில் நாங்கள் இருந்தாலும் இந்த இடத்துக்கு போய் இருந்த அந்த மூணு நாளும் நிஜமாக சொன்னால் ஒரு ஃபோன் கால் கூட நான் அட்டன் பண்ணல. அந்த மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். Thank you, bye. அடுத்த வீடியோவில்.